எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. Vadivelu அவர்கள் இவர் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு ஆளுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இவர் கூட வந்து பழகுறவங்கள்ட்ட நீங்கள் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு மிக மிக ரொம்ப மிக மிக கேவலமான ஒரு ஆள், செம்ம டேஞ்சரான ஒரு ஆள். ஸோ இவரோட சுயநலத்துக்காண்டி யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பகடக்காயாக பயன்படுத்துவார். இவரோட வேலை நடக்கிறதுக்காண்டி என்ன வேணாலும் செய்வாருங்க. யாருக்கால வேணாலும் பிடிப்பார், யாருக்கால வேணாலும் வாரி விடுவார். ஸோ இவரை வளர்த்து விட்டவங்களையும் வந்து மதிக்க தெரியாது, இவர் கூட இருக்கிறவங்களையும் வந்து மதிக்க தெரியாது. நான் மட்டும் சொகுசாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து Vadivelu அவர்கள். ஸோ Vadivelu அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து மாமன்னன் படம் மூலமாக வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து உண்மையிலே வந்து திரைத்துறைக்கு தேவையான ஒரு ஆள் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு அதில் வந்து சுத்தமாக ஐடியாவே கிடையாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆள்லாம் வந்து திரும்பவும் வந்து சினிமாவுக்கு வந்ததே வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மறைவுக்கும் வரல. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து உயிரோடு இருந்தப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்தப்போ அவரை பார்க்க ஒரு தடவை கூட இவரோட வீட்டுக்கு Vadivelu அவர்கள் போகவும் இல்லை. ஸோ இப்போ வரைக்கும் விஜயகாந்த் அவர்களை பற்றி எங்கேயுமே எந்த இடத்துலையுமே பேசக்கூட இல்லை. ஸோ மன்னிப்பும் கேட்கல, வருத்தமும் தெரிவிக்கலை. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, Vadivelu அவர்கள் இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற இந்த வாழ்க்கை கொடுத்ததே வந்து விஜயகாந்த் தான். ஸோ விஜயகாந்த் இல்லைன்னா Vadivelu அவர்கள் இல்லை. ஸோ 2006லேருந்து கேப்டனுக்கும் இவருக்கும் பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த பஞ்சாயத்தோட விஸ்வரூபத்தை வந்து 2006 அந்த டைமில் வந்து நிறையா தேர்தல் பரப்புரையில் Vadivelu அவர்கள் காட்டமாகவே காட்டியிருப்பார். ஸோ எந்த அளவுக்கு வந்து கேவலமாக பேசக்கூடாது அப்படின்னு நாம் நினைப்போமோ அந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருப்பார் கேப்டன் அவர்களை பார்த்து. ஸோ எல்லா அளவுக்கு கூட இப்போ வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வடிவேலை பற்றி எங்கேயுமே வந்து தப்பாக பேசவே இல்லை, தப்பாக பேச போகிறதும் கிடையாது. ஸோ இப்போ வரைக்கும் பேசலை, உயிரோடு இருந்த வரைக்குமே. ஆனால் இவர் இப்போ நம்ம கூட இல்லை, உயிரோட இல்லை, இறந்துட்டாப்புல. ஸோ இவர் குடும்பங்களும் பார்த்தீங்கன்னா இவரை பற்றி தப்பாக கூட பேசலை, நல்ல விதமாகவும் பேசலை, இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. ஸோ மக்கள் மத்தியில் வடிவேலுக்கு இருந்த அந்த செல்வாக்கு உண்மையிலே வந்து சரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு சரியுதுன்னா, காலில் போட்டு மிதிக்காத குறை தான் ஒவ்வொரு மக்களும். அந்தளவுக்கு செம்ம கோவத்தில் இருக்காங்க இவர் மேலே. ஸோ இவர் இனிமேட்டு வந்து ஏதாச்சும் ஒரு படத்தில் வந்து லீட் ரோல் பண்ணி நடித்தா கூட இங்கே யாருமே வந்து பார்க்க போகிறது கிடையாது. அந்தளவுக்கு இவரை வந்து புறக்கணிக்க மக்கள் ரெடியாக இருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் வந்து யார் கூடயும் வந்து அண்டாமல் ஒட்டாமல் நடந்துக்கிட்டு தான் இருக்கார். சமீபத்தில் வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து 100வது பாராட்டு விழாவா சம்திங் ஏதோ ஒன்று நடந்துச்சு சென்னையில். அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா வடிவேலு வந்து கேவலமாக வந்து ட்ரீட் பண்ணப்பட்டார் சக கலைஞர்கள் முன்னிலையில். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணது இவர் கூட இருக்கிற திரைத்துறையை சேர்ந்த நபர்கள் மூலமாக தான். ஏன்னா ஒட்டுமொத்த திரைத்துறையுமே வந்து இவர் மேலே செம்ம கானில் இருக்காங்க, செம்ம கோவத்தில் இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி தப்பாக பேசுனது, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி கேவலமாக பேசுனது, மக்கள் மத்தியில் இவரோட இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பார்த்தது. ஸோ இப்போ வரைக்கும் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுனதுக்கு நான் ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிறத சொல்லாமல் இருக்கிற வரைக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இதெல்லாம் ஒரு ஆளாயா, இதெல்லாம் எதுக்கே ஃபங்க்ஷனில் கூப்பிட்டீங்க, இந்த ஆள்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்தது ஃபங்க்ஷனுக்கு வந்து களங்கம்தான், அதனால் இந்த ஆள்லாம் வந்து நாங்கள் மதிக்கவே மாட்டோம் அப்படின்னு வந்து திரைத்துறையை சேர்ந்த ஒட்டுமொத்த நபர்களுமே வந்து வடிவேலு அவர்களை புறக்கணித்தாங்க. ஆனால் திரைத்துறையில் இப்போ வந்து இவர் வலம் வராரு. அதுக்கு முக்கிய காரணம் திரைத்துறையை சேர்ந்த நபர்கள் கிடையாது, ஒரு கட்சியின் மூலமாக. அந்த கட்சி பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி மூலமாக தான் வந்து சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. ஸோ இப்போவும் சினிமா இண்டஸ்ட்ரியில் இவர் நிலச்சி நிற்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த கட்சி தான். இந்த கட்சியில் என்ன ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி அந்த இடத்துல வந்து வடிவேலு அவர்கள் இருப்பாப்புல. ஸோ வடிவேலு அவர்கள் இல்லாமல் இவங்க எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடத்த மாட்டாங்க. சமீபத்தில் வந்து கலைஞர் ஐயா அவங்களோட நினைவு இடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்தினாப்புல. அஞ்சலி செலுத்திட்டு பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாப்புல. பேட்டியெல்லாம் கொடுக்குறப்ப ஆகா ஓகோன்னு புகழ்ந்து தான் பேசினாப்புல. எல்லளவுக்கு கூட சந்தேகம் வராத அளவுக்கு மனுஷன் வந்து நடித்தாப்புல. ஸோ இந்த அளவுக்கு மனுஷன் நடிக்கிறதுக்கு என்ன காரணம், இந்த அளவுக்கு டிஎம்கேக்கு அடிமையாக ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப நமக்கு ஒரு விஷயம் வந்து கண்ணில் பட்டுச்சு. அந்த ஆர்டிக்கலில் வந்து டீட்டெயிலாகவே போட்டிருந்தாங்க, வடிவேலு அவர்கள் கூடிய சீக்கிரமே வந்து டிஎம்கே சார்பாக வந்து தேர்தலை சந்திக்க போகிறாரு, ஸோ எம்எல்ஏ சீட்டில் நிற்க போகிறாரு அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டிக்கலில் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். ஸோ வடிவேலு அவர்கள் தேர்தலை சந்திக்க போகிறாரா, என்ன சொல்கிற, எப்போ நடக்க போகுது, எந்த வருஷம் தேர்தல் அப்படின்னு கேட்குறீங்களா? வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது, 2026 மக்களவை தேர்தல். ஸோ 2026 மக்களவை தேர்தலில் வடிவேலு அவர்களுக்கு சீட்டு ஒதுக்கப்பட போகுதான். இந்த சீட்டு எம்எல்ஏ சீட்டான். இந்த எம்எல்ஏ கேண்டிடேட்டாக வடிவேலு அவர்கள் நிப்பாட்டுறதுக்காண்டி திமுக ரெடியாக இருக்கான். ஸோ வடிவேலு அவர்களும் ஓகே சொல்லியிருக்காராம். ரொம்ப வருஷமாக இதுக்காண்டி தான் வந்து டிஎம்கே கட்சி கூட உறவு வச்சுருந்தாப்புலையாம். ஸோ இன்னும் சொல்லப்போனால் அடிமையாக இருந்ததுக்கு முக்கிய காரணம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும், எப்படியாச்சும் எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு டிஎம்கே மூலமாக வாங்கிடணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு தான் அதை நோக்கி தான் இவரோட பயணங்கள் வந்து இருந்துச்சு. இதனால தான் வந்து தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இழிவாக பேசியிருக்காப்புல. ஸோ இப்படி வந்து அரசியல் லாபத்துக்காண்டி தான் வந்து இவர் இப்போ வரைக்கும் வந்து செயல்பட்டுட்டு இருக்காரு. ஸோ மக்களோட அந்த கோவத்தை உண்மையிலே வந்து இவர் 2026 தேர்தலில் போட்டி இட்டாருன்னா கண்டிப்பாக வந்து மக்களோட கோபம் என்னன்னு புரிஞ்சுப்பாப்புல. ஸோ எல்லாருமே வந்து சவுக்கடி, சரியான ஒரு சவுக்கடி, சரியான ஒரு பதிலடி கொடுக்க தான் போகிறாங்க. ஸோ வடிவேலு அவர்கள் தேர்தலில் நின்னதுக்கப்புறமா சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒதுங்கியே தான் இருக்க போகிறாரு. இப்போவே ஒதுங்கி தானே இருக்கார் அப்படின்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் படங்களில் நடிச்சிட்டு இருக்காப்புல இல்லை, டிஎம்கே கட்சியோட ஆதரவில் இருக்கிற நிறுவனங்கள் மூலமாக ஒரு சில படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. பட் ஆனால் வந்து டிஎம்கே சார்பாக வந்து தேர்தலில் 2026 இவர் வந்து நின்னார்னா தேர்தலை விட்டு கண்டிப்பாக வந்து போக மாட்டார். திரும்ப திரும்ப அடுத்தடுத்த தேர்தலில் நிற்க தான் போகிறாரு. ஆனால் சினிமாவிலேருந்து ஒதுங்குற ஐடியாவில் தான் வடிவேலு அவர்கள் இருக்கிறாப்புல. ஸோ எல்லாமே வந்து பார்த்தாச்சு, கோடிக்கணக்கான பணங்கள் வந்து சம்பாரிச்சாச்சு, ஏகப்பட்ட சொத்து வந்து இவர்கிட்ட கையில் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து 10-15 வருஷத்துக்கு மேலே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்காப்புல. ஸோ அந்த சொத்தெல்லாம் பன்மடங்காக உயர்த்துறதுக்கு சினிமா சரியான ஒரு வழி கிடையாது, அரசியல் தான் சரியான ஒரு வழி அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, திரைத்துறையில் இவர் வந்து இருக்கிற வரைக்குமே இப்போ வரைக்குமே சக கலைஞருக்கு, அதாவது இவர் கூட நடித்த துணை காமெடி நடிகர்களுக்கு எந்த ஒரு உதவியுமே பண்ணலை. ஸோ எவ்வளோ கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் வடிவேலுக்கு பத்தவே பத்தாது. பணத்தை கிள்ளி கூட கொடுக்க மாட்டார் மற்றவங்களுக்கு. ஸோ மற்றவங்களோட பணத்தை ஆட்டையை போடுறதெல்லாம் மனுஷன் வந்து கில்லாடி. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு நல்லவன் தேர்தலை சந்திக்க போகிறாரு. வரப்போகிற தேர்தலில் 2026 போட்டியிட போகிறாரு. ஸோ கண்டிப்பாக இவரோட நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்குமா? இருக்கவே இருக்காது. பணத்தை மேலும் மேலும் சேர்க்க தான் ஆசைப்படுவார். கண்டிப்பாக ஏகப்பட்ட பேர்கிட்ட லஞ்சம் வாங்குவார், ஏகப்பட்ட ஊழல் கண்டிப்பாக செய்வார். டிஎம்கே அப்படிங்கிற இந்த கட்சிக்கு களங்கத்தை ஏற்படுத்த வடிவேலு அவர்கள் இப்போவே வந்து தயாராகிட்டாப்புல. கூடிய சீக்கிரமே இதுக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இந்த கட்சி மூலமாகவே வெளில வருங்க. ஸோ கண்டிப்பாக வெளில வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு வடிவேலு அவர்களோட நிலைப்பாடு என்னன்னு என்ன மாதிரி உங்களாலையும் வந்து கணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக வடிவேலு அவர்களோட நிலைப்பாடு எதுவாக இருந்தாலும் மக்களோட நல்ல எண்ணத்துக்காண்டி இவர் அரசியலுக்கு வரப்போகிறதில்ல அப்படிங்கிறது மட்டும் நான் உறுதியாக இருக்கேன். ஸோ ஊழலோட உச்சமாக வந்து வடிவேலு அவர்கள் திகழ்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எப்படி இருந்தாலும் தேர்தலில் இவர் நிற்க போகிறது உறுதியாக இருந்தால், உண்மையாக இருந்தால் 2026 தேர்தலில் முதல் தேர்தலில் மக்களோட சரியான பதிலடி சவுக்கடி என்னன்னு கண்டிப்பாக புரிஞ்சுப்பார். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு செஞ்ச துரோகம் அந்த மாதிரி, அந்த துரோகத்துக்கு பதிலடி மக்களோட பதிலடியாக இந்த 2026 இவர் நிற்க போகிற தேர்தலில் சந்திக்க தான் போகிறாருங்க. ஸோ Vadivelu அவர்கள் என்றைக்குமே வந்து நல்ல மனுஷனா அப்படின்னு வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. Vadivelu அவர்கள் என்றைக்குமே வந்து கேடுகட்ட ஒரு அயோக்கியத்தனமான ஒரு ஆள் அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல பேரை இவர் சம்பாரித்து வச்சிருக்காரு. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அதனால் இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.